எல்லாருக்கும் வணக்கம்ங்க. நான் பஞ்சை சித்தர் குழம்பு டாக்டர் நடராஜன் பேசுகிறேன். நாம் இன்றைக்கி பார்க்க போகிற தலைப்பு வந்து K.S.T oil. K.S.T ஆயில்னால் கரூரார் சஞ்சீவி தைலம். கரூர் சித்தர் இருந்தார்ல, அவருடைய முறை இது. அவரோட முறையில் தான் தயார் பண்ணுறோம். இதில் நல்லெண்ணெய், அப்புறம் கொஞ்சம் சந்தன தைலம் செய்கிறது, அதெல்லாம் இல்லாமல் ஒரு 52 மூலிகைகள் கடைச்சரக்கெல்லாம் செய்கிறது. ரொம்ப சிறப்பான இது. இது வந்து நூற்றுக்கணக்கான வியாதிகளை குணப்படுத்துதுங்க. ஆரோக்கியத்துக்கு இது வச்சுக்கலாம். மனவியாதிகள், உடம்பு உஷ்ணம், அப்புறம் அவங்களுக்கு தூக்கம் வராமல் இருக்கிறதுக்கு, அப்புறம் மூலத்துக்கு, எல்லாத்துக்கும் இது பயன்படும். இதை வந்து உள்ளேயும் குடிக்கலாம், மேலே வெளிப்பூச்சுக்கும் பயன்படுத்தலாம். இதை வந்து எப்படி எப்படி சாப்பிட நம்ம வரிசையாக பார்க்கலாம். இது என்னென்ன வியாதி குணமாகுது. இதை வந்து உள்ளே குடிச்சோம்னா தோல் வியாதி எல்லாமே குணமாயிரும். அப்புறம் யூரினில் வந்து இன்ஃபெக்ஷன் இருந்ததுன்னா, சிறுநீர் கடுத்து போகிறது, சூடு பிடிக்கிறது, இல்லை கிருமியெல்லாம் இருந்ததுன்னா உள்ளே சாப்பிட்லாம். அதே மாதிரி வந்து சில பேர்த்துக்கு வந்து இது இருக்கும், ப்ராஸ்டேட் இது இருக்கும், அதுக்கு இது உள்ளே குடிக்கலாம். அப்புறம் சில பேர்த்துக்கு மலச்சிக்கல் இருக்கும், அப்போ இது உள்ளே குடிக்கலாம். சும்மா ஒரு 10 சொட்டு 15 சொட்டு ஒரு அரை மணி கலக்கி காலையில் ஒரு வீட்டில் 6 மணிக்கு, சாயங்காலம் ஒரு 6 மணிக்கு வயிறு காலியாக இருக்கிறது குடிச்சிட்டோம்னா ஒரு மணி நேரம் விரதம் சாப்பிடுறது. அதுதான் அதனுடைய உள்ளே சாப்பிடக்கூடியது. அப்புறம் உள்ளே சாப்பிட்றதுக்கு இது மாதிரி நிறைய உடம்பு குளிர்ச்சி பண்ணுறதுக்கு உள்ளே குடிக்கலாம், நல்லாயிருக்கும். அப்புறம் இதை வந்து நம்ம வேறு என்னென்ன பயன்படுத்தலாம், வெளிப்பூச்சிக்கு பயன்படுத்தலாம். வெளிப்பூச்சிக்கு பயன்படுத்துறது ஃபஸ்ட்டு முதல்ல என்ன பண்ணலாம்னா, எல்லாத்துக்குமே வியாதி இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே இது இரவு படுக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி, நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, தொப்புள் நம்மளுக்கு சில தொப்புள் அந்த குழி இருக்குல்ல, குழிக்குள்ள ஒரு 5 சொட்டு பெரியவங்களுக்கு, வயசு கம்மியாக இருந்தால் 2 சொட்டு 3 சொட்டு குழியில் எவ்வளோ குடிக்கும் அந்த அளவுக்கு அந்த தொப்புள் குழிக்குள்ள ஊற்றிட்டு வந்து ஒரு 2 இன்ச்சு தள்ளி கொஞ்சம் பெரிய வட்டமாக ஒரு 10லேருந்து 15 சொட்டு விட்டுறணும். விட்டு அப்புறம் வலம்புரியாக தேய்ச்சி விடணும். இப்படி வலம்புரியாக கிளாக் வைஸ் 108 தடவை தேய்ச்சி விடணும். குழந்தைகளுக்கெல்லாம் ஒரு 54 அதில் பாதி தேய்ச்சா போதும். நல்லா உள்ளங்க இப்படி வச்சு நல்லா தேய்க்கணும். 108 தடவை தேய்ச்சி விட்டிங்கன்னா என்ன பண்ணும் அப்படின்னா, வயிற்றில் இருக்கிற உள் உறுப்புகள் எல்லாமே குளிர்ச்சி ஆயிரும். உள் உறுப்புகள்லாம் ரொம்ப குளிர்ச்சியாச்சு அப்படின்னா எல்லாம் உஷ்ணத்தினால தான் உறுப்புகள்லாம் தேய்மானம் ஆகிறது. இப்போ வந்து இன்ஜினியர் இருக்குது அப்படின்னா, கார் இன்ஜினியர் இருக்குது, மற்ற இன்ஜினியர் இருக்குன்னா தொடர்ச்சியாக ஓடிட்டு இருந்தால் ஹீட் ஆயிரும். கொஞ்சம் நேரம் அதுக்கு ஓய்வு கொடுக்கணும். அப்போ கூலிங் ஆகும். அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணுறோம், ரேடியேட்டர் வச்சுருக்கிறோம், இதெல்லாம் போட்டிருக்கிறோம், ஏகப்பட்ட சிஸ்டம் வச்சுருக்கிறோம். இன்ஜினுக்குள்ளே வந்து இன்ஜின் ஆயிலெலாம் வச்சுருக்கிறோம் லூப்ரிகேஷனுக்கு. அது அப்புறம் கூலண்ட் ஆட் பண்ணுறோம் இதில் அந்த ஹீட்டை குறைக்கிறதுக்கு. அந்த இதில் கூலண்ட் ஆட் பண்ணி அது இதில் ரேடியேட்டரில் கலந்துருது. அது மாதிரி ஏகப்பட்ட வேலை செய்கிறோம். அதே மாதிரி அந்த உடல் உள் உறுப்புகள் வந்து கூலிங்காக இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து குடல் சம்மந்தப்பட்ட எல்லா வியாதியும் வராது. புண்ணதி வராது, ஈரல் கோளாறு வராது. ஈரல் கோளாறுலாம் ஈரல், அதாவது லிவரில் கோளாறுனா ஜாண்டிஸு மற்ற இதெல்லாம் வராது. ஃபேட்டி லிவரு, அப்புறம் உங்களுக்கு வந்து கால் பிளாடர் ஸ்டோன்ஸு, பித்தப்பை கற்கள், இதெல்லாம் எதுவுமே வராது. இது வந்து லிவர் நல்லா வேலை செய்யும். அதே மாதிரி பென்க்ரியாஸ், கணையம், கணையத்தில் கோளாறுதுன்னா சர்க்கரை வியாதி வரும். அப்புறம் கணையத்தில் சில சமயத்தில் கல் வரும். அப்புறம் கணையம் வந்து ஆல்கஹால், அதாவது சாராயம் குடிக்கிறவங்களாம் புண்ணாகும் கணையத்தில், பேன்க்ரியாட்டிஸ் சொல்கிறது, அதெல்லாமே குணமாக ஆரம்பிச்சிடும். அப்புறம் மண்ணீரல் வீக்கம் இருந்தாலும் இது சாப்பிட்றது மண்ணீரல் வீக்கெல்லாம் குறைஞ்சி போயிடும். அப்புறம் அப்படியே வரிசையாக வந்தீங்கன்னா கிட்னி பிரச்சனை இருந்தாலும் கிட்னியில் சரியாக வேலை செய்யல, நல்லா வேலை செய்ய ஆரம்பிக்கும். அதாவது உள்ள ஒரு உறுப்புகள் பூராமே குளிர்ச்சியாக இருக்குது. குடல்களெல்லாம் குளிர்ச்சியாக இருந்தாலும் மலச்சிக்கல் இருக்காது. இது சிறுநீரகம் ஒழுங்காக யூரின் நல்லா வரும், யூரினில் கிட்னியில் கல் வராது. அப்புறம் மோசம் நல்லா போகிறனால மலச்சிக்கல் இருக்காது. மலச்சிக்கல் இல்லை அப்படின்னா உங்களுக்கு மூலம் வராது. இது மாதிரி உள்ளே பூசுறதுல பல உடம்பு எவ்வளோ வலி இருந்தாலும் இதை பூசிட்டு படுத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரத்துலேயே அந்த வலியெல்லாம் குறைஞ்சி போயிடும். தூக்கம் அருமையாக வரும். காலைல வரைக்கும் நல்லா தூக்கம் வரும். வெளிப்பூச்சிக்கே அவ்வளோ பலன் ஒன்று. அப்புறம் அடுத்தது வந்து இது எங்கே பூசலாம் அப்படின்னா, அதாவது மூளை கண்கள்லாம் சூடாயிரும். நீங்கள் அதிகமாக படிக்கிறீங்க, அதிகமாக செல்லை நோண்டிக்கிட்டே இருக்கிறீங்க, டிவி பார்க்குறீங்க, அதெல்லாம் கண்ணுக்கு நேராக வேலை அதிகம் கொடுக்குற போது புக்கை படிக்க புத்தகத்தை படிக்கிறத விட டிவி செல்லெல்லாம் நோண்டுறோம், அதனுடைய ரேடியேஷன் வந்து மேலே வந்து நம்ம கண்ணை பாதிக்கும். கண்ணு பார்வை குறையும், மற்ற எல்லா வேலையும் பண்ணும். அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இது நம்ம நெத்தியில் புருவ மத்தியில் இந்த இடத்துல பொட்டு வைக்கிற இடத்துல ஒரு சொட்டு வைக்கணும் இரவு படுக்கிற முன்னாடி. அப்புறம் ரெண்டு சைடு பொட்டு இருக்குது. கை இப்படி கொண்டு போனீங்கன்னா இந்த இடத்துல குழி வரும். கை இப்படி கொண்டு போய் பார்த்தீங்கன்னா இந்த குழி வரும். ரெண்டு சைடு அதே மாதிரி இந்த புருவ மத்தி, அப்புறம் இந்த பொட்டு, இது வலது பொட்டு இடது பொட்டு, அது மாதிரி ஒரு சொட்டு தேய்க்கக்கூடாது. மூணுமே வரும் பாயிண்ட் தேய்ச்சிங்கன்னா மயக்கம் வந்துடும். அது மாதிரி பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா மூட்டு வலி, முழங்கால் வலி, இடுப்பு வலி, கை வலி, தோள்பட்டையில் வலி, எங்கே வலி இருந்தாலும் சரி, இதை ஒரு 10 சொட்டு மேலே போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா போட்டு நெய் விட்டிங்கன்னா வலி குறைஞ்சி போயிடும். மசாஜ் பண்ணிட்டு குறைஞ்சி போயிடும். அதே மாதிரி வந்து சுளுக்கு அடி ஒட்ட வைக்கும், அதுக்கு 2 நேரம் காலையில் 2 நேரம் போட்டு மசாஜ் பண்ணோம்னா அது சரியாக போயிடும். அது மாதிரி வலி விடலாம். அப்புறம் வலி எங்கே இருந்தாலுமே அதுக்கு உபயோகப்படுத்தலாம். போட்டு நெய் விடலாம், நல்லா இதாகும். அப்புறம் அதே மாதிரி வந்து இதை வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா தோல் வியாதிகளை பயன்படுத்தலாம். சோரியாசிஸ், எக்ஸிமா, தோல் அரிப்பு, அது எல்லாத்துக்குமே தோல் வியாதி எல்லாத்துக்குமே உள்ளேயும் குடிக்கலாம், உள்ளேயும் குடிக்கணும், மேலேயும் பூசலாம். 2 நேரம் மேலே பூசிட்டு வந்தோம்னா அதெல்லாம் மறைய ஆரம்பிச்சிடும். தோலில் வந்து அது வெண்புள்ளியெல்லாம் இருக்கும், அதுக்கும் இது மேலே பூசலாம், உள்ளேயும் சாப்பிட்டு மேலே பூசலாம். கூட மற்ற மருந்தையும் சேர்த்து கொடுக்குறோம், இதையும் கூட இது பண்ணோம்னா அந்த வெண்புள்ளியெல்லாம் மறைய ஆரம்பிச்சிடும். அப்புறம் அதே மாதிரி சில பேருக்கு ஆறாத புண்கள் இருக்கும். இப்போ சர்க்கரை வியாதி இருந்தவங்களுக்கு அந்த புண்ணு வந்தோன்னா காலில் விரலில் புண்ணு வந்தோன்னா விரல் எடுக்க வேண்டிய அளவுக்கு ஆயிரும். புண்ணு சீக்கிரம் ஆறாது. அதுக்கு சர்க்கரை கட்டோட மருந்துகள் நம்ம இந்த பஞ்சகவ்ய மருந்துகள்லாம் இருக்குது.
அமிர்த சஞ்சீவி, அல்சர் சஞ்சீவி, அப்புறம் லேகியம், ஜீவானந்த சஞ்சீவி லேகியம், இது மாதிரி ஏகப்பட்ட மருந்து இருக்குது. அதெல்லாம் கூட சாப்பிட்டோம்னா இது பண்ணோம்னா அந்த சர்க்கரையும் குறைஞ்சிக்கும், அந்த புண்ணு சீக்கிரம் ஆறிக்கும். சர்க்கரை எவ்வளோதான் ஆறாத புண்ணு இருந்தாலும் ஆறிக்கும். நிறைய நோயாளிகள் பெரும்பாலும் பெருவிரலில் தான் முதல்ல ஆரம்பிக்கும். பெருவிரலில் புண்ணாகி உள்ளே குறைஞ்சிக்கிட்டே போயிடும். உள்ளே போய் எலும்பு அரிக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கு வந்து ஆங்கில மருத்துவத்தில் ஒன்றும் வழி இல்லை. எலும்பு லேசாக அரிச்சிட்டனால பெருவிரல் பூரா எடுத்துடணுன்றாங்க, கட் பண்ணி எடுத்துருவாங்க, அம்புடேஷன் பண்ணிடுவாங்க. அதுக்கு வந்து நம்ம வந்து சர்க்கரை முழுசாக சர்க்கரையில் ஒரு வாரம் 15 நாளைக்கு குறைச்சிடலாம். நம்ம மருந்து இல்லை. குறைச்சிட்டு இதை மேலே பூசி கட்டிட்டு வந்தோம்னா 15 நாள் புண்ணு ஆறிடும். கொஞ்சம் அதிகம் நாள்பட்ட புண்ணாக இருந்ததுன்னா ஒரு மாதத்தில் ஆறிடும். எப்பேர் புண்ணு இருந்தாலும் ஆற்றிடலாம். பாதமெல்லாம் புண்ணாக இருந்தாலும் பொழந்து எல்லாம் அறுத்து வச்சுருப்பாங்க. அது மாதிரி கேஸில் நிறைய கேஸ் குணப்படுத்தியிருக்கிறான். பத்தி மருந்து கரெக்டாக உணவு பற்றிய இயற்கை உணவு, 2 நேரம் இயற்கை உணவு, பச்சையான உணவு, ஒரு நேரம் சமையல், அது மாதிரி சாப்பிட்டோம்னா எல்லாமே புண்ணு சீக்கிரம் ஆறிடும், ஆறாத புண்களுக்கு. அப்புறம் கடைசியாக இது என்ன பண்ணலாம் அப்படின்னா, இது வாய்ப்புண்ணாக இருந்ததுன்னா வெந்நீரில் ஒரு 15 சொட்டு, ஒரு காட்டம் வெந்நீரில் 15 சொட்டு வாயை குளிச்சிக்கலாம், வாய் புண்ணெலாம் ஆறிடும். அப்புறம் அதே மாதிரி வந்து கடைசியாக என்ன பண்ணலாம்னா இது தலை தேய்ச்சி குளிக்கலாம். தலை தேய்ச்சி குளிக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, நீங்கள் முடியில் கொட்டுது, முடி கருப்பாக வளர மாட்டேங்குது, பொடுகு இருக்குது அப்படின்னா நீங்கள் தினசரி காலையில் எழுந்திரிச்சு ஒரு 20 சொட்டு உச்சந்தலைக்கு நல்லா தேய்ச்சிடலாம். எங்கெங்கே பொடுகு உடம்பு தலையை நல்லா தேய்ச்சி விட்டு ஒரு மணி நேரம் கழிச்சு அப்புறம் மற்ற வேலையெல்லாம் முடிச்சுட்டு வெந்நீரில் குளிச்சிக்கலாம், பச்சை தண்ணியில் குளிக்கலாம். குளிச்சிங்கன்னா பொடுகெல்லாம் போயிடும், முடி நல்லா வளரும், முடி கொட்டாது, முடி கருகருன்னு நல்லா வரும். நரமுடி இருக்கிறவங்களுக்கு நிறைய பேத்துக்கு முடி நிறம் மாறுதுங்க. சொட்டையாக இருக்கிறவங்க அந்த முடி திரும்ப முளைக்குது, அதுக்கு பயன்படுத்தலாம். அப்புறம் கடைசியாக என்ன பண்ணலாம் அப்படின்னா தலை தேய்ச்சி குளிக்கலாம். ஆயில் பாத். ஆயில் பாத் வந்து நம்ம சாதாரணமாக இருக்கிறவங்களாம் நல்லா ஆயில் பாத்தை யாரும் எடுக்கிறதில்ல. உடம்பு பூரா பூசி விட்டு அப்புறம் இது பண்ணுவாங்க. நல்லெண்ணெய் வாரத்தில் 2 நாளைக்கு. ஆண்களுக்கு வந்து செவ்வாய் வெள்ளி, பெண்களுக்கு புதன் சனி, ஒரு நாள் தள்ளி வரும். அது மாதிரி அதுதான் ஆயில் பாத் எடுக்கிறது. இது சனி நீராடுன்னு சொன்னது அவை சொன்னது அதுதான். சனிக்கிழமை இது பாடி மைண்ட் ரெண்டு ரிலாக்ஸ் ஆயிரும். அப்போ இது இது எண்ணெய் தேய்ச்சி குளிச்சு அப்படின்னா உடம்பும் ரிலாக்ஸ் ஆயிரும், மனசு ரிலாக்ஸ் ஆயிரும், உடம்பு நல்லா கூலிங் ஆயிரும். உடம்பு ரொம்ப ஆரோக்கியத்துக்கு நல்லது. இப்போ எல்லாம் மறந்துட்டாங்க, தலைக்கே எண்ணெய் தேய்க்கிறதில்ல நிறைய பேர், ஷாம்பு போட்டு அதை விட்டுறாங்க. அப்புறம் இது வந்து மற்றவங்களாம் என்ன பண்ணலாம், வாரத்தில் ஒரு நாள் 2 நாள் உங்களுக்கு ஓய்வு இருக்கிறது சும்மா நாள் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. காலைல ஒரு மணி நேரம் இருந்தால் தூங்கிச்சு தலைக்கு 20 சொட்டு நல்லா தேய்ச்சி விட்டு ஒரு மணி நேரம் கழிச்சு வெந்நீரில் குளிக்கலாம், சிவக்கா போட்டு குளிச்சுக்கலாம். அது மாதிரி குளிச்சோம்னா உடம்பு ரொம்ப குளிர்ச்சியாயிரும், ரொம்ப நல்லாயிருக்கும், கண் பார்வை நல்லாயிருக்கும், மனசு அமைதியாக இருக்கும், குழப்பம் இருக்காது.
இது எதுவுமே மனசு வந்து சாந்தமாயிரும். இப்போ வந்து எல்லாம் அவன் உடம்பு ஹீட்னால எரிச்சலாயிடுறான். திடீர்னு சொன்னால் பொண்டாட்டி ஒரு சில சண்டை, பிள்ளைக்கு பையனுக்கு சண்டை, வீட்டில் எல்லாம் ஒன்றுக்கு ஒன்று சண்டை போட்டு கிடக்குது. இதை வந்து பயன்படுத்துனோம்னா மனசு அமைதியாக இருக்கும். அப்புறம் உள்ள அவன் வந்து நல்லா சந்தோஷமாக இருக்கும். அப்போ குடும்பமும் சந்தோஷமாக இருக்கும். அதனால் இந்த எண்ணெயை வந்து எல்லாருமே வியாதி இருக்கிறவங்க, இல்லாதவங்க, சின்னவங்க, பெரியவங்க எல்லாருமே பயன்படுத்தலாம். எல்லாம் நிறையா பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா பொடுகு பெரிய பிரச்சனை, முடி கொட்டுறது எல்லாம் 100க்கு 90 பேர் முடி கொட்டுறதுன்னு சொல்லுவாங்க. வியாதி இருக்கிறவங்களும் சொல்லுவாங்க, முடி கொட்டுறதுக்கு வந்து சர்க்கரை இருக்கிறவங்களும் கொட்டும், இது புற்றுநோய் இருக்கிறவங்களும் முடி கொட்டும், தைராய்டு பிரச்சனை இருந்தாலும் முடி கொட்டும், ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது, சத்து குறைபாட்டுக்கு முடி கொட்டும். இதை சாப்பிட்டு கொஞ்சம் இயற்கை உணவெல்லாம் சாப்பிட்டோம்னா, நம்ம அமிர்த செஞ்சு மற்ற மருந்தாக கூட சாப்பிட்டோம்னா எல்லா பிரச்சனையும் சரியாயிரும். அதனால் வந்து இந்த கரூரார் சஞ்சீவி தைலத்தை நீங்கள் கையில் எப்போ வச்சுருக்கணும். இது ஒரு அவசர உதவிக்கான இதுங்க. தினசரி தொப்புளுக்கும் போடலாம். போட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது, எல்லாமே நல்லாயிருக்கும். அதனால் இதை பயன்படுத்தி மக்கள் நீங்கள் எல்லோரும் பயன்பெற வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.